Welcome to our channel Stitching Textbook. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ப்ளவுஸ்க்கு V பட்டி எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். 2.5 இன்ச் அகலத்தில் ஒரு வந்து கிளாத் வந்து நம்ம எடுத்துக்கிறோம், சரிங்களா? வி பட்டிக்கு அகலம் 2.5 இன்ச் இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஊக்ஸ் பட்டிக்கு மட்டும்தான் 3 இன்ச் தேவைப்படும். ஸோ உங்களோட ப்ளவுஸோட லென்த் எவ்வளவோ அந்த லென்த் எடுத்துக்கோங்க, சரிங்களா? எடுத்துகிட்டு 2.5 இன்ச் அகலத்தில் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு சைடு மட்டும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி அடிச்சுக்கோங்க, சரிங்களா? ஃபினிஷிங் நீட்டாக வரதுக்காக. கீழே வந்து கரப்பீஸாக இருந்தால் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி நம்ம அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போது ஸ்டிச் பண்ணி வச்சுருக்க ப்ளவுஸில் அந்த லெஃப்ட் பார்ட் எடுத்துட்டிங்கன்னா அதில் உள் சைடு ப்ளவுஸோட உள் சைடில் இப்போ நம்ம இந்த ஃபோல்ட் பண்ணி அடிச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த வி பட்டியோட கிளாத்தை நம்ம வச்சுக்கிறோம், சரிங்களா? வச்சுட்டு மேலே வந்து உள் பக்கம் வந்து மேலே தெரியணும், அதாவது ராங் சைடு. இப்போது கரெக்டாக வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச் கேப்பில் ஒரு ஸ்டிச் வந்து நம்ம போட்டுறோம், சரிங்களா? ப்ளவுஸோட உள் சைடில் வந்துட்டு இந்த மாதிரி கிளாத்தை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறோம், வி பட்டிக்கான கிளாத்து, சரிங்களா? அப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போது கிளியராக பாருங்கள், நம்ம ப்ளவுஸை வந்து திருப்பிட்டு இந்த மாதிரி மேல் பக்கமாக ஃபோல்ட் பண்ணுறோம். ஃபோல்ட் பண்ணும்போது கரெக்டாக நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிச் போட்டிருப்போம் இல்லைங்களா, ஏன்னா நம்ம ப்ளவுஸ் வந்து திருப்பிட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டிச் எங்கே போட்டிருக்கோம், இந்த இடத்துல நம்ம மார்க்கிங் போட்டிருக்கிற இடத்துல இருக்குது. அதுக்கு மேலே இந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அதே ஸ்டிச் இடத்துல தான் டபுள் ஃபோல்டு இருக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒன்று அயன் பண்ணிக்கோங்க, இல்லைனா கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஜூமில் காட்டுறேன். நான் ஃபஸ்ட்டு we மட்டும் திருப்பிட்டேன், சரிங்களா? இப்போது நம்மளுக்கு வி எங்கெங்கே தேவைப்படும்னு ஃபஸ்ட்டு நம்ம வேணுங்கிறப்பவே மார்க் பண்ணிக்கணும். நான் எப்போவுமே வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயும் செகண்ட் we வந்து அந்த டாட் சென்டர் டாட் கிட்டேயும், தேர்டு we அந்த இடுப்பு டாட் கிட்டேயும், மீதி இருக்கிற ரெண்டு டாட் we வந்துட்டு கீழே மீதி இருக்கிறதுக்கு நான் இது பண்ணிப்பேன். இப்போது இல்லைனா நம்ம கிளாத்தை வந்து 4ஆக ஃபோல்ட் பண்ணி நம்ம வீக்கு மார்க் பண்ணுவோம், சரிங்களா? எனக்கு இந்த வி தான் நம்மளுக்கு எப்போவுமே கரெக்டாக இருக்குது. ஸோ அதை நான் எப்போவுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேன், சரிங்களா? இப்போது சென்டர் டாட் கிட்ட ஒரு வி போட்டாச்சு. கண்டிப்பாக ரஃப் அடிக்கிறது ரொம்ப முக்கியங்க. We stitch பண்ணும்போது, இல்லைன்னா நம்ம போடும்போது கிழிஞ்சு வந்துடும். ப்ளவுஸ் போடுவாங்க இல்லைங்களா, அப்போ நம்ம ஹூக்ஸ் போடும்போது சீக்கிரம் கிழிஞ்சு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நல்லா ரஃப் அடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வி திருப்பும்போது ஒரு ஃப்ளோவாக அப்படியே போய்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் நிறுத்துனீங்க, அந்த ஃப்ளோ மாறிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக வராது, இல்லை நூல் அந்து போகும், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும். ஸோ இந்த மாதிரி கை வந்துட்டு ப்ளவுஸை வந்து திருப்பும்போது அந்த ஃபூட்டை கரெக்டாக மேலே தூக்கி ஒரே ஃப்ளோவில் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். அவ்வளோதாங்க. லாஸ்ட் வந்து எப்போவுமே கீழே எண்டில் தான் நம்ம போடுவோம். ஸோ லாஸ்ட் we திருப்பினதையும் அவ்வளோதான். நம்ம ப்ளவுஸோட 5 விஸ் வந்து நம்ம திருப்புறோம். ஸோ 6th we வேணும் அப்படிங்கிறவங்க 6 வி கூட நம்ம திருப்பிக்கலாம். ஸோ ஃபினிஷிங் வந்து முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.